ஹரகிருஷ்ணா. காண்டம் ஆறு, அத்தியாயம் ஏழு. இந்திரன் தேவகுரு பிரகஸ்பதியை அவமதித்தல். இப்ப சென்ற அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம்னா, தர்ஷ புதல்விகளின் வம்சத்துல வந்து விஸ்வரூபர் அப்படின்ற ஒரு பிராமணர் வந்து அசுரர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவரா இருக்கிறார். அப்போ ஒரு கேள்வி எழுது, எப்படி வந்து அசுரர்கள் குலத்துல இப்படி ஒரு பிராமணர் இருக்கிறாருன்ட்டு. அதை குறித்து இப்ப வந்து அடுத்த அத்தியாயத்துல வந்து சில விஷயங்கள், சில கதைகள் வந்து ஆரம்பிக்குது. இப்ப இந்திரன் வந்து தேவர்கள் சபையில இந்திரன் வந்து வீற்றிருக்கிறான். அதுல வந்து அவனை சூழ்ந்து வந்து எல்லாரும் இருக்கிறாங்க, ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்துல அங்க வந்து அவர்களுடைய தேவகுருவான பிரகஸ்பதி வருகிறார். பிரகஸ்பதி வந்து அவர்களுடைய குரு. ஆனால் தினம் தினம் அந்த அரசவைக்கு வர்றதுனால இந்திரன் வந்து தினமும் வர்றவர் தானே அப்படின்னு ஒரு அலட்சியம் ஏற்படுகிறது. இப்ப இங்க வந்து பிரபுபாதர் பொருளுரையில எப்ப சொல்றார், அந்த குரு கிட்ட போய் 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 ஆன்மீக குரு இருக்கிறார், அவர்கிட்ட வந்து சில பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நெருங்கி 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 போவாங்க. நெருங்கி போன உடனே ஒரு அலட்சிய மனப்பான்மை ஏற்பட்டுரும். ஓ, அவரும் நம்மள மாதிரி தானே சாப்பிடுறாரு, அவரும் நம்மள மாதிரி தானே தூங்குறாரு, அவரும் நம்மள மாதிரி தானே இருக்கிறார் அப்படின்ற ஒரு அலட்சிய மனப்பான்மை ஏற்படும். அதுதான் இங்க வந்து இந்திரனுக்கு ஏற்பட்டது. பிரகஸ்பதி பன்மடங்கு இந்திர தேவனை விட பன்மடங்கு ஆன்மீக வாழ்க்கையில பரபிரம்மனை உணர்ந்தவர்னு சொல்லப்படுது அவரு. ஆனால் அவர் வந்து அங்கே அருகாமையில இருக்கிறதுனால, எப்பவுமே தினம் தினம் பாக்குறதுனால அந்த மரியாதை தெரியல, மறந்து போகுது. அதனாலதான் உயர்ந்த பக்தர்களோட ஒரு ஒரு அளவுக்கு மீறி நம்ம பழகும் போது அவர்களை சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுவிடும், ஆபத்து ஏற்பட்டுவிடும். அதுல வந்து அதனாலதான் அந்த ஆன்மீக குருவுக்கு அந்தரங்க செயலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிறந்த பக்தர்கள் தான் எடுத்துப்பாங்க. சாதாரண பக்தர்கள்லாம் உள்ள விட்டோம்னா அவர்களுக்கு வந்து அந்த உயர்ந்த நோக்கம் இல்லாம அவர்கள் தவறு இழைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு பிரபுபாதர் இங்க எழுதுறார். சோ இந்திரனுக்கு வந்து அந்த ஒரு அறியாமை ஏற்பட்டது. அவருக்கு தெரியும் ஆன்மீக குருவனுடைய முக்கியத்துவம் தெரிந்தும் வந்து ஒரு அலட்சியமான ஒரு அகம்பாவமான மனநிலை இங்க ஏற்பட்டது. இந்த பௌதிக உலகத்துல குணங்களால பாதிக்கப்படுறதுல இந்திரனும் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு பல பல யாகங்கள் பல பல புண்ணிய காரியங்கள் செய்தால்தான் வந்து இந்திர பதவியே கிடைக்கும். ரொம்ப சாதாரணமான கிடைக்கக்கூடிய பதவி கிடையாது. ஆனா அந்த பதவியை ஒரு நிமிடத்தில் எப்படி அவர் கீழே இறக்குனார் அப்படின்றதுதான் இந்த கதை.
அப்ப இதை கண்டு பிரகஸ்பதி வந்து அவரை வணங்கவில்லை, அவரை வரவேற்கவில்லை, அவருக்கு அமர் எந்த ஒரு மரியாதையும் செய்யாம இந்திரன் தான் பாட்டுக்கிட்டு இருந்ததுனால பிரகஸ்பதி இதை உணர்ந்த உடனே என்ன பண்றார், அங்கிருந்து மாயமாகி விடுகிறார், மறைந்து விடுகிறார். அவர் மறைஞ்ச உடனே தான் செய்த தவறை இந்திரன் வந்து உடனே உணர்ந்து விடுகிறான். ஆனாலும் தேடி தேடி பார்க்கிறார், பிரகஸ்பதியை காண முடியவில்லை. பிரகஸ்பதி வேணும்ட்டு இவனுக்கு பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலே ஒண்ணுமே சொல்லாம எதிர்த்து பேசல, சாபம் கொடுக்கல, ஒண்ணுமே இல்லை. இந்த அவமரியாதை பண்ணதே அவனுக்கு போதும், நான் சபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா நம்ம அவர்களை தவி த சபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர்கள் செய்த தவறே அவர்களுக்கு பலன் கொடுத்து விடும். அந்த எண்ணத்துல பிரகஸ்பதி அங்கிருந்து காணாமல் போய்விடுகிறார். மீண்டும் கிடைக்கவே இல்லை இந்திரனுக்கு. தான் செய்த தவறை நினைத்து இந்திரன் உடனடியாக தன்னுடைய சகாக்களோட சேர்ந்து பிரம்மதேவனை போய் சந்திக்கிறாங்க. பிரம்மதேவன் உடனே சொல்றார், அவர்களை கண்டிக்கிறார். பர பரபிரம்மனை உணர்ந்த ஒரு ஆன்மீக குருவியே நீங்க இப்படி செஞ்சது ரொம்ப அநியாயமா தெரியல, உங்களுக்கு எல்லாம் புத்தி இல்ல, திட்டுறார் முதல்ல. அதுக்கப்புறம் வேற வழி பாக்குறார். வேற வழி என்ன பண்ண முடியும் அப்படின்ற போது அசுரர்கள் கூட்டத்துல துவஷ்டா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த துவஷ்டானுடைய மகன் விஸ்வகர்மா. இப்ப வந்து என்ன ஆச்சு இந்த இடத்துல, பிரகஸ்பதி காணாம போன உடனே அவர் குருவுக்கு செஞ்ச அவமரியாதை காரணமாக இந்திரன் வந்து இந்திரன் தன்னுடைய புண்ணியங்கள் எல்லாத்தையும் இழந்துடுறான். புண்ணியங்களை இழந்த உடனே அசுரன் வந்து அசுரர்கள் வந்து இந்திரனை தோற்கடித்து விடுகிறார்கள். அதனாலதான் அவர்கள் வந்து பிரம்மதேவன் கிட்ட போறாங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, எப்போ வந்து ஒரு மனிதன் வந்து ஆஹ் அலட்சியமாக தன் உடல் நிலையில அலட்சியமா இருக்கிறானோ அப்போ வந்து நோய் கிருமிகள் வந்து தாக்குது பாருங்க. அந்த மாதிரி எப்போ நம்ம அலட்சியமா இருக்கிறாங்களோ, புண்ணிய காரணம் உயர்ந்த நிலையில இருக்க வணங்கக்கூடிய ஆன்மீக குருவை வணங்காமல் அலட்சியமா இருந்ததுனால தன்னுடைய புண்ணியங்கள் மொத்தத்தையும் இந்திரன் இழந்துடுறான். இப்ப தேடினாலும் அந்த பா அது அந்த இழந்ததை, அதாவது அவர் அவமதித்ததை போய் பா பிராயச்சித்தம் பண்ணலான்னு பார்த்தாலும் பிர பிரகஸ்பதி காணவில்லை. மன்னிப்பு கேட்கறதுக்கே இடம் கொடுக்கல அவர். அதனால இவர் வந்து பிரம்மதேவனை போய் சந்திக்கிறார்கள். பிரம்மதேவன் வந்து திட்டுறார் முதல்ல, இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமா செஞ்சுட்டு வந்திருக்கீங்களேன்ட்டு. அதனால அவர் வந்து என்ன சொல்றாரு, அசுரர்கள் பக்கத்துல இருக்கிற துவஷ்டானுடைய மகனாகிய விஸ்வரூபனை போய் அணுகுங்கள்னு சொல்றார். இங்க ஒரு எச்சரிக்கை விடுகிறார். இந்த எச்சரிக்கை நம்ம பின்னாடி புரியும் நமக்கு. நீங்க வந்து ஒரு விஷயத்த புரி புரிஞ்சுக்கணும், ஒரு விஷயத்தை ஏத்துக்கணும். என்னதான் நீங்க விஸ்வரூபரை உங்களுடைய புரோகிதராக நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் விஸ்வரூபர் அசுரர்கள் பக்கம் இருக்கிறார், அசுரர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்ன்றதை நீங்க மறக்க கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா இவங்க மறந்துடுவாங்க. அதை மறந்து அவங்க இந்திரன் இன்னொரு தப்பு, இந்திரன் வந்து தவறு செஞ்சு செஞ்சு அதுக்கு தண்டனை அனுபவிக்கிறதுக்கே உதாரணமான இருக்கிறார். இப்ப இப்ப மீண்டும் தவறு பண்ண போறாரு அவர். சரி, இவர் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ஓகே, நாங்க போய் விஸ்வரூபரை ஆஹ் பணிந்து அவரை எங்களுடைய புரோகிதராக ஏற்றுக்கொள்கிறோம். பாருங்க, ஆன்மீக குரு புரோகிதர் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ஆன்மீக குருன்றது முழுக்க முழுக்க ஆன்மீக பாதையில் நம்மை வழிகாட்டுபவர். இங்க வந்து புரோகிதர் அப்படின்றது வந்து நம்ம செய்யக்கூடிய யஜ்யங்கள், கர்மகாண்ட செயல்கள்ல புரோகிதம் பண்றது. இங்க வந்து பிரபுபாதர் வந்து இந்த பிராமணர்களுடைய இந்த புரோகிதம் பண்றதை பத்தி கூட நிறைய பேசுறார். எப்போ ஒரு பிராமணன் வந்து புரோகிதத்தின் மூலம் தன் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொண்டேன் என்றால் அதுல மிக கவனமாக இருக்க வேண்டும். புரோகிதம் பண்ணி இப்ப இந்த கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அதுக்கு புரோகிதம், அப்புறம் வந்து கிரக பிரவேசம் பண்றது, காது குத்துறது, அன்னப்பிரசன்னா, இப்படி சில சமய சடங்குகள் இருக்கிறது. அந்த சமய சடங்குகளுக்கு செய்யக்கூடிய யாகங்கள் எல்லாம் வந்து பிராமணர்கள் செய்வாங்க. அந்த பிராமணர்கள் வந்து இதை வந்து ஒரு வியாபாரமாக ஆக்கக்கூடாது. அவங்க வியாபாரமா ஆக்கிட்டாங்கன்னா யாருடைய யாருக்காக அந்த புரோகிதத்தை பண்றாங்களோ அவர்களுடைய கர்ம வினை இந்த பிராமணனை சென்று சேரும். இத வந்து விஸ்வரூபருக்கு நல்லா தெரியும். ஏன்னா புரோகித தொழில்ன்றது வந்து கொஞ்சம் தாழ்வான நிலைதான். அதனால ஆனா அவர் சொல்றாரு, விஸ்வரூபர் சொல்றாரு, தேவர்கள் நீங்கள் உயர்ந்தவர்கள், அதனால என்னை வந்து வேண்டி நின்னதுனால நான் நிராகரிக்கவும் முடியாது, அதனால நான் ஏத்துக்கிறேன். ஆனா இதுல வந்து ஒரு பிரச்சனையும் இருக்கு. புரோகித தொழில் பண்ணும்போது அந்த கர்ம வினைகள் அவர்களை தாக்கும், அந்த பிரச்சனை இருக்கு. அதனால பொதுவாக ஆன்மீக வாழ்க்கை அக்கறை கொள்ளும் பிராமணர்கள் இந்த புரோகிதத்துல கவனமா இருப்பாங்க. ஒண்ணு இல்ல புரோகிதமே செய்ய மாட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா தூய பிராமணர்கள் அப்படி கை நீட்டி இவ்வளோ இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா பத்தாயிரம்னு விலை பேச மாட்டாங்க. இல்ல நான் வந்து இந்த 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 யஜ்யம் பண்றேன், சுதர்ஷன ஹோமம் பண்றேன், கணபதி ஹோமம் பண்றேன், தன்வந்திரி ஹோமம் பண்றேன், இதெல்லாம் பண்றேன், இவ்வளவு ரேட் அப்படின்னு ரேட் பேசிடுறாங்கல்ல இப்பெல்லாம். அந்த மாதிரி ரேட் பேசணும்னாலே சரியா போச்சு அவங்க கதை. அவங்க அந்த யாருக்கு அந்த புரோகிதம் பண்றாங்களோ அவர்களுடைய கர்ம வினையை அவர்கள் ஏற்க வேண்டி வரும். அப்ப இதை உணர்ந்த அஹ் விஸ்வரூபர் தயங்குறார். அப்புறம் ஆனா வந்திருக்கிறது தேவர்கள், அதனால சரின்னு சொல்றார். இந்த விஸ்வரூபர் தேவர்களோட வயசுல குறைஞ்சவர். அப்ப தேவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, நீ வந்து தயங்காத, நீ ஆன்மீக ஞானத்துல, இந்த வேத ஞானத்துல, சாஸ்திரத்துல உயர்ந்தவன். அதனால யாராவது சாஸ்திரத்துல உயர்ந்தவர்களாக இருந்தாலும் வயது வந்து பிரச்சனை கிடையாது.
அதே போல பிரபுபாதர் பொருளுரையில என்ன எழுதுறாருன்னா, யாராவது ஜாதியில கூட கீழ் ஜாதியா இருக்கலாம், ஆனா அவர்கள் ஆன்மீக வாழ்க்கையில் உயர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களை நாம் குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். அவர்கள் உயர்ந்த குடியில தான் பிறக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா அவர்கள் ஆன்மீக பாதையில் ஆன்மீக ஞானத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தால் அவர்களுடைய ஞானத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படும் சொல்றார் பிரபுபாதர் சொல்றார். இதுல குருவை இந்த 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 அத்தியாயம் முழுக்க குருவை அவமரியாதை பண்ணா ஒருத்தனுக்கு என்னென்ன தீங்கு நடக்கும், குருவனுடைய கருணையினால ஒருத்தருக்கு என்னென்ன நன்மை நடக்கும், அதெல்லாம் பொருளுரையில பிரபுபாதர் எழுதுறார். குருன்றவர் வந்து எந்த நிலையிலையும் ஆன்மீக பாதைக்கு மட்டும் இல்லாம சமய சடங்குகளுக்கு கூட வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குருவை அவமரியாதை பண்ணா எல்லா புண்ணியங்களும் இழந்து விட வேண்டும். அதெல்லாம் இந்த இந்த அத்தியாயத்துல நம்ம பாடமா வந்து நமக்கு சொல்லுது. குருனுடைய கருணை இருந்தாதான் ஒரு குருடன், அதாவது ஒரு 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 ஊமை கூட பேச முடியும், ஒரு நொண்டி கூட மலையையும் தாண்ட முடியும். முகம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கையத்தே கிரிம் எத் கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். குருனுடைய கருணை தான் ஒரு ஊமையை கூட பேச வைக்குது, ஒரு நொண்டிய கூட மலையை கூட தாண்ட வைக்க முடியும். அப்ப ஆன்மீக வாழ்க்கையிலையோ இல்ல இந்த மாதிரி இந்திரன் போன்ற சொர்க்கலோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட யாருக்குமே குருவினுடைய கருணை கண்டிப்பாக வேண்டும். நீங்க பௌதிக வாழ்க்கைனா இருக்கட்டும், அது ஆன்மீக வாழ்க்கைனா இருக்கட்டும், முன்னேறுவதற்கு குருவின் கருணை கண்டிப்பாக தேவை. அதனால இவர்கள் வந்து விஸ்வரூபரை தங்களுடைய புரோகிதர்களாக கேட்கறாங்க. அவரும் வந்து ஒத்துக்கிறார். ஒத்து இவர்களுக்கு புரோகிதம் செய்யறதுக்கு தயாராயிடுறார். விஸ்வரூபர்கிட்ட நாராயண கவச்சம்னு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை பெற்று இவர்கள் மீண்டும் அசுரர்களை வெற்றி கொள்ள வேண்டும்ன்றதுதான் திட்டம். அடுத்த அத்தியாயத்துல நாராயண கவச்சம் பற்றி நம்ம படிக்க போறோம். மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்திரன் எப்படி இழந்ததை மீண்டும் பெற்றான் அப்படின்றத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த அத்தியாயம் முடிஞ்சது. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி, இந்த அத்தியாயத்துல ரொம்ப முக்கியமான பாடமா இருக்கு மாதாஜி. எப்படி இந்திரதேவனே வந்து குருவை வந்து கொஞ்சம் அலட்சியமா எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம குருக்கள் எல்லாம் கூட இப்போ தினமும் வகுப்பு எடுக்க வராங்க, தினமும் தான் வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம மதிப்பு கொடுக்காம இருந்தோம்னா எப்படி ஒரு பெரிய தப்பாயிடும்ட்டு இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்கலாம் மாதாஜி.
நல்ல பாடம். ஏன்னா அதுதான் பிரபுபாதர் ரொம்ப எழுதுறாரு இதுல. வந்து ரொம்ப ஒரு சில நேரங்கள்ல நமக்கு வந்து பாக்கியத்தின் நல் பாக்கியம் நற்பாக்கியம், குரு வந்து நம்ம வீட்டுல தங்க தங்க தங்கலாம். ஓ, நான் தங்க வைக்கிறேன், நான் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு எண்ணம், அவருடைய கருணை தான் நமக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அதை உணராம ஆஹ் குருவுக்கு நான் செய்யறேன் அப்படின்னு நான் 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 ஆனோம்னா அடுத்து குரு அங்க வரவே மாட்டார்.
அப்படியெல்லாம் ஆகும். நமக்கு கொடுக்கப்பட்ட சேவைக்கான வாய்ப்புகள் வந்து பின்னாடி கிடைக்காது. இது மகா பாக்கியமாக நினைக்க வேண்டும். குரு நம்ம கிட்ட வந்துட்டாருன்னு ரொம்ப அலட்சியமாக நம்ம நினைக்க நினைக்க தூரமா போயிடுவோம். அதுதான் இப்ப இந்திரனுக்கு நடந்தது.
இப்போ இந்திரனோட ஆ- ஆன்மீக குருவா மாதாஜி பிரகஸ்பதின்றது?
ஹரே
பிரகஸ்பதி வந்து நார்மல் தான், மீன்ஸ் அந்த குலகுரு அப்படி அந்த அவையில இருக்கக்கூடியவர் தான். ஆனாலும் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர். இப்ப இந்த இடத்துல வந்து இது முழுக்க முழுக்க இந்திரனுடைய ஆன்மீக பாதைக்கு வரல ப்ராப்ளம். ஏன்னா அது ஆன்மீக ரீதியான இது கிடையாது. இது வந்து இருந்தாலும் சமய சடங்கு புண்ணியத்தை இழந்துடுறாருல்ல. இந்திரனுக்கு வந்து தன்னுடைய ப பதவி புகழ் இதனால பற்று இருக்கு. அதனால தானே அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்திரன் ஆனாரு. அதையே ஒரே நிமிஷத்துல இழந்துடுறாரு.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
வைஷ்ணவி மாதாஜி சொன்னதை நானும் அதை உங்களுக்கு சொல்லணும்னு பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன் மாதாஜி. ஒரு குரு வந்து தினமும் நம்ம வீட்டுக்கு வர, இந்த லாக்டவுன்ல வீட்டுக்கு வர்ற நேரம் நாங்க வந்து அவங்களுக்கு அதுக்குரிய மரியாதை ஆஹ் கொடுத்தே ஆகணும். ஆஹ் அப்படி கொடுக்காட்டி இப்ப இந்த மாதிரி தான் நமக்கும் நடக்கும் இல்லையா மாதாஜி?
ஒரு அலட்சிய மனப்பான்மை வரக்கூடாது.
அது
ஆஹ் குரு தானே அப்படின்னு ஒரு அலட்சியமா நம்ம சில நேரம்
ஆமா ஆமா மாதாஜி. குருமாராஜ் தினமும் வராங்க வீட்டுல. ஆனா அப்ப அந்த ஒரு நேரத்துல ஒவ்வொரு பக்தர்களை கூப்பிடுற நேரம் நாக்காளி வெத்தாருக்கும் பக்தர் இருக்க மாட்டாங்க. அப்ப குருவை கொண்டாந்து வீட்டுல அழைச்சிட்டு அவங்கள ஒருத்தர நபர் வரக்குள்ள வீட்டுல அழைச்சிட்டு அவங்கள வரவேற்காம வேற ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை. அதுதானே மாதாஜி? அப்படித்தானே ஒருத்தரை வீட்டுக்கு ஆஹ் அப்ப அந்த மாதிரி அந்த அது இது இந்த இந்த இடத்துல அந்த பாடம் ரொம்ப முக்கியம் மாதாஜி.
அப்படி
அது எனக்கே டக்குன்னு தோணுச்சு, நம்மளும் இந்த மாதிரி எவ்வளவு கவனமா இருக்கணும்னு குரு கிட்ட அப்படிங்கிறது. ரொம்ப நன்றி.
ஏன்னா இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் மீண்டும் வராது.
உம்
பிரகஸ்பதி காணாம போயிட்டாரு. இப்ப இந்திரனால் தேடி கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமா ஆமா மாதாஜி.
என்னதான் விஸ்வரூபர் வந்தாலும் பிரகஸ்பதி பிரகஸ்பதி வந்து இந்த பிரபஞ்சத்துக்கே குரு அவர் தான்.
உம்
அந்த குரு குருன்னு கட்டம் போடுவாங்க தெரியுமா, அது அவர்தான், பிரகஸ்பதி தான்.
ஆஹ் ஆமா, இந்த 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 தருணத்துல நல்ல ஒரு விஷயம் மாதாஜி. இப்ப லாக்டவுன்ல நிறைய குருமார்கள் பெரிய பக்தர்கள் எல்லாம் இந்த மாதிரி நமக்கு சத் சங்கம் வச்சுக்கிறாங்க தானே. அப்ப இதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு தருணத்துல இந்த விஷயம் நமக்கு சொல்லி கொடுக்குறீங்க. ரொம்ப நன்றி மாதாஜி. ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட் இதெல்லாம் வாழ்க்கைக்கு. ரொம்ப நன்றி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா, நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
வேற ஏதாவது கேள்விகள்? இந்த இந்த அத்தியாயத்துல வந்து பிரபுபாதர் பொருளுரையில குருவினுடைய முக்கியத்துவம், குருவை எப்படி மதிக்கணும், குருவினால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள், இதெல்லாம் ரொம்ப விவரமா எழுதுறார். அதனால பொருளுரையை கண்டிப்பாக படிக்கணும். அடுத்த வாரம் வந்து இதே நேரத்துல சந்திப்போம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பதிதானாம் பாவனேபியோ.
கிருபா சிந்து நமோ நம.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நன்றி மாதாஜி.